Popcorn வாங்க கொறிக்கலாம். வழங்குபவர் வரலாற்று பேராசிரியர் ராஜசேகர தங்கமணி ஐயா. வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம் ஐயா.
ஐயா, ஒரு முக்கியமான கேள்விங்க ஐயா. தஞ்சை கோயிலை வந்து ராஜராஜன் கட்டுறாரு. அவருடைய பையன் ராஜேந்திர சோழன் வந்து கங்கை கொண்ட சோழபுர கோயிலை கட்டுறாரு. எப்பவுமே பிற்காலத்துல வந்தவங்க அதை விட பெரிய கோயிலா தான் கட்டுவாங்க, அதுதானே முறை. ஆனா ஏன் தஞ்சை பெரிய கோயிலை விட கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் வந்து சின்னதா இருக்கு?
ஆமா,
அதற்கு காரணம் என்னங்கய்யா?
சோழ பேரரசுடைய மாமன்னன் ராஜராஜ சோழன் அவன் தஞ்சையில பெரிய கோயில், அதாவது பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டியிருக்கிறான். அந்த விமானம் மிகவும் உயர்ந்த விமானம், உயரமான விமானம். அதுக்கு பிறகு வந்த அவனுடைய மகனாகிய ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்துல அதே பிரகதீஸ்வரர் ஆலயத்தை தான் கட்டுறான். ஆனா ராஜேந்திர சோழனுடைய விமானம் நூத்தி அறுபது அடி உயரம் தான் இருக்குது. ஆனா அது அடி பகுதி வந்து அடி மட்டம் வந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு இன்ட்டு முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதுர அமைப்புடைய மிக அகன்ற ஒன்று. அதுல இருந்து மேல எடுக்கின்ற பொழுது திடீர்னு மேல குறுகிடுறான். நூத்தி அறுபது அடியில நூத்தி எழுபது நூத்தி எண்பது போக வேண்டிய உயரத்தை திடீர்னு குறுகிடுறான். காரணம், இந்த தலைமைச் சிற்பி இறந்து போயிடுறான். அதுக்கு பிறகு அவனுடைய மகன் வந்து அதை தொடர்றான். உடனே ராஜேந்திரன் சொல்றான், குறுக்கிடுற உயரத்தை எங்களுடைய அப்பா கோயில் தான் பெரிய கோயில்னு பேர் வாங்கிடுச்சு, அதை விட பெரிய கோயிலை கட்டினா எங்க அப்பாவுக்கு மதிப்பு இல்லாம போயிடும், எனவே இந்த குறுக்க சொல்றான் உயரத்தை, எனவே நூத்தி அறுபது அடியோட நிறுத்தி நிறுத்தி விடுகிறான். அடுத்து அதிகமான கருங்கல் கிடைக்கிற அந்த சமயத்துல வேற, அதனால வேற உயரமா கட்ட முடியல. எனவே ராஜேந்திரன் தன்னுடைய தந்தைக்கு மதிப்பளிக்கும் வகையில் தன்னுடைய கோயிலை நூத்தி அறுபது அடியோட விமானத்தை சுருக்கி விடுகிறான்.
ஐயா, அடுத்த கேள்வி என்னன்னா, சோழர் கால செப்பேடுகள்ல மேல வடமொழியிலையும் கீழே தமிழ்லையும் இருக்கு.
ம்.
அதுக்கு காரணம் என்னங்க? வடமொழிக்கு இவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தாங்களா?
சோழர் செப்பேடுகள்ல முதல்ல சமஸ்கிருத பகுதி இருக்கு, ரெண்டாவது தமிழ் பகுதி வருது. அன்றைய சூழ்நிலையில அந்த காலகட்டத்துல அன்று இந்தியா முழுதுமே சமஸ்கிருதத்துக்கு உயர்வளித்த காலம். எல்லா அரசர்களும் சமஸ்கிருதத்தை ஆதரிச்சாதான் அவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன், அவங்களுக்கு மதிப்பு, ஒரு மரியாதை கிடைக்கும் மற்ற அரசர்கள் மத்தியில. எனவே இவர்களும் மற்ற அரசர்களைப் போல முதல்ல சமஸ்கிருத பகுதியாகவும் இரண்டாவது தமிழ் பகுதியாகவும் தன்னுடைய சாசனங்களை அமைத்திருக்கிறார்கள். இதனால் ஒரு தமிழை மறந்தான்னு சொல்ல முடியாது. சமஸ்கிருதத்தை முக்கியத்துவம் கொடுத்து தமிழுக்கு அடுத்த நிலையிலே தன்னுடைய செப்பேடுகளை போட்டிருக்கிறார்கள்.
இப்ப பிற்கால சோழர்கள் வந்து தெலுங்கு ஆதரித்தார்களாங்க?
சொல்ல முடியாது. ஏன்னா விஜயாலய சோழன் காலத்திலிருந்து அதிராஜேந்திரன் காலம் வரைக்கும் எல்லாமே தமிழர்கள் தான், தமிழ் இனம்தான், தமிழ் பேசியவர்கள் தான். ஆனா ராஜேந்திரன் என்ற பெருமன்னனுடைய மகள் அம்மங்கா தேவிய கீழைச்சாளுக்கிய அரசன் அதிராஜேந்திரனுக்கு திருமணம் செய்து, அதாவது ராஜராஜ நரேந்திரனுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறான். அவர்களுக்கு பிறந்த மகன் தான் முதலாம் குலோத்துங்கன். முதலாம் குலோத்துங்கனுக்கு சாளுக்கிய நாட்டுல அரசு பதவி கிடைக்கல. அதே நேரத்துல சோழ நாட்டுல அதிராஜேந்திர சோழனுக்கு பிறகு ஆண் வாரிசு இல்லை. எனவே தானாவே இவனுக்கு சோழ அரசு வருகிறது, அம்மாச்சி விட்டு அரசு. சாளுக்கியனாக இருந்த போதிலும் கூட, தெலுங்கு பேசுகின்ற தந்தைக்கு பிறந்த போதிலும் கூட இவன் சோழனுடைய அரியணை ஏற்கிறான். ஆனா இவன் பிறந்ததெல்லாம் கங்கை கொண்ட சோழபுரம் தான், வளர்ந்தது கங்கை கொண்ட சோழபுரம் தான், பேசுறது தமிழ் தான். ஆனா இவங்க தெலுங்கு ஆதரிக்கல. ஆனா மரபு மட்டும் முதல்ல பிற்கால சோழர் அதிராஜ வந்து முடிஞ்சு போயிருது. அதுக்கு பிறகு சாளுக்கிய சோழ மரபு என்ற புதிய மரபு ஏற்படுகிறது, அவ்வளவுதான். ஆனா இவர்களும் தெலுங்கை ஆதரிக்கவில்லை, தமிழை தான் ஆதரித்திருக்கிறான்.
மிகவும் நன்றிங்கய்யா, நல்ல தகவலை தந்தீர்.
ம்.